இந்தியாவில் பணக்கார வர்க்கத்தின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க வகையில் அதிகரித்து வருகிறது என்று சென்ட்ரம் நிறுவன ஆய்வு அறிக்கை தெரிவித்திருக்கிறது. ஆண்டுக்கு ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டும் தனிநபர்களின் எண்ணிக்கை நாற்பத்தொன்பது சதவீதம் வளர்ச்சியடைந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி இருநூறாக உயர்ந்துள்ளது என்று தெரிவித்திருக்கும் அந்த அறிக்கை, பத்து கோடி ரூபாய்க்கு மேல் ஆண்டு வருமானம் கொண்ட தனிநபர்களின் எண்ணிக்கை சுமார் முப்பத்தொன்றாயிரத்து எண்ணூறாக உயர்ந்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் ஆண்டுதோறும் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பாதிப்பவர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்து சதவிகிதம் உயர்ந்துள்ளதாகவும் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் தனிநபர்கள் இந்த வருமான அளவை எட்டியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நிதியாண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டு வரை ஆண்டுக்கு பத்து கோடி ரூபாய்க்கு மேல் சம்பாதிப்பவர்களின் மொத்த வருமானம் நூற்றி இருபத்தோரு சதவிகிதம் வளர்ச்சியடைந்து முப்பத்தெட்டு லட்சம் கோடியை தாண்டியிருக்கிறது. ஆண்டுக்கு ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் சம்பாதிக்கும் தனிநபர்களின் கூட்டு வருடாந்திர வளர்ச்சி விகிதம் நூற்றி ஆறு சதவிகிதமாக இருந்தது. மேலும் அவர்களின் மொத்த வருமானம் நாற்பது லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. இதற்கிடையில் ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பாதிப்பவர்களின் கூட்டு வருமானம் அறுபத்தி நான்கு சதவிகிதம் அதிகரித்து கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாற்பத்தொன்பது லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்திருக்கிறது. வருமானம் மற்றும் அதிக வருமானம் ஈட்டுபவர்களின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை அடைந்திருந்தாலும் இந்தியாவில் பதினைந்து சதவிகித நிதிச் செல்வம் மட்டுமே தொழில் ரீதியாக நிர்வகிக்கப்படுகிறது என்பதையும் இந்த ஆய்வறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இந்தியாவின் உயர் நிகர மதிப்புள்ள தனிநபர்கள் மற்றும் அல்ட்ரா உயர் நிகர மதிப்புள்ள தனிநபர்களின் செல்வத்தின் தொடர்ச்சியான வளர்ச்சியை கணக்கிடும்போது கடந்த ஆண்டு ஒன்று புள்ளி இரண்டு டிரில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த அவர்களின் ஒருங்கிணைந்த நிதி சொத்துக்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்குள் இரண்டு புள்ளி இரண்டு டிரில்லியன் அமெரிக்க டாலராக வளர்ச்சியடையும் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. இதன்படி இந்தியாவில் பொதுமக்களுக்கான வெகுஜன வணிகச் சந்தைகளும் இரட்டை இலக்கங்களில் வளரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.